ஜேகே உங்களை பார்த்து தான் பாலகுமார்னு ஒரு எழுத்தாளர் வந்து கதை எழுதி பழங்குனாராமான்னு கேட்குறார் உடனே ஜேகே அப்படி நீ அவர் எப்பவுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குல்ல அது என்ன கஞ்சா கஞ்சா குடிச்சிட்ருப்பார் இப்போ கஞ்சா குடிக்கிறதெல்லாம் கப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் சில பேருக்கு சில ஹேபிட்ட வந்து மாற்ற முடியாது அது அந்த காலத்தில் அப்போ அவர் வந்து அதை பகிரங்கமாக தான் பண்ணுவார் அப்படியெல்லாம் ஒழித்து மறைச்சு இந்த பீடி குடிக்கிறது அதெல்லாம் அப்படி பண்ண மாட்டார் அப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு அவர் என்ன பண்ணுறாரு சுத்து உயிரும் இருக்கிறவங்க அந்த தம் பிடிச்சிட்டு கொடுக்கும்போது அதை வாங்கி ஒரு இழுப்பு எடுத்துட்டு சொல்கிறாரு பாலகுமாரன் கதை எழுதி உங்களை பார்த்தா கதை எழுதி பழகினாராமான்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அவன் பொய் சொல்லுகிறான் இப்படித்தான் சில பேர் கஞ்சா குடித்து விட்டு என்னை பார்த்து தான் கஞ்சா குடித்து பழகினேன் என்று சொல்கிறார் அதை எப்படி ஏற்க முடியும் அவரவருக்கு எது எது பிடிக்கிறதோ அதை பற்றி விட்டு என் மேல் பழி போடுகிறார்கள் அப்படின்னு